நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் பதினான்காவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். கையில் காணும் ரேகைகளும் பலன்களும், விதி ரேகையின் சிறப்பு விளக்கம். நம்ம விதி ரேகையை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். விதி ரேகை என்பது சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகை. அந்த விதி தான் நம்மளுடைய கர்மம், நம்மளுடைய செயல், நம்மளுடைய வாழ்க்கையை முடிவு செய்கிறது. அந்த விதி ரேகை எந்த மேட்டில் எந்த இடத்தில் ஆரம்பமோ அங்குதான் வருமானம் ஆரம்பம். நம்ம கையை பொறுத்தவரையிலும் எண்பது சதவீதம் முடிவு செய்ய வேண்டியது விதி ரேகை தான். வருமானம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. நம்ம கைக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம பாம்பு விரல் இருக்குல்ல சொல்கிறோம்ல, நல்லா நீளமாக இருக்கும். எல்லா விரலை விட கண்டிப்பாக இதுதான் நீளமாக இருக்கும். இந்த விரல் தான் சனி விரல்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு. அந்த விரலுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு. அதுக்கு வரக்கூடிய ரேகை எங்கிருந்து வந்தாலும் சனி ரேகை, விதி ரேகை என்று அழைக்கப்படுகிறது. விதி தான் வலிமையானது. அந்த விதி ரேகை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே எண்பது பர்சன்ட் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த விதி ரேகையோடு விதி ரேகையோடு சூரிய ரேகையும் இருக்க வேண்டும். விதி ரேகை மட்டும் தனியாக கையில் இருந்தால், அதாவது திசை தெரியாத ஒரு கப்பல் கடலிலே சென்று கரை சேர்வது போன்றது விதி ரேகை. கரை சேரும், எப்ப சுத்தி எங்க போய் எப்படி சேரும்னே தெரியாது. அத மாதிரி இந்த விதி ரேகை மட்டும் இருந்தால் கரை தெரியாத திசை தெரியாத கப்பல் போன்றது விதி ரேகை. இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, இந்த விதி ரேகை கீழே இந்த கங்கண வீட்டுல இருந்து நேரா விதி ரேகை போயிட்டு மற்ற ரேகைகளும் சிறப்பாக இருந்தால், விதி ரேகை நல்லா வேலை செய்யணும்னா சூரிய ரேகை இருக்கணும். சூரிய ரேகை நல்லா வேலை செய்யணும்னா ஆயுள் ரேகை நல்லா இருக்கணும். ஆயுள் என்பது உடல் நலம், வியாதி இல்லாம உடம்பு உறுதியா இருக்கா அப்படிங்கிறத முடிவு பண்றது இந்த ஆயுள் ரேகை. புத்தி ரேகை மனம் நல்லா இருக்கா, புத்தி நல்லா இருக்கா, முதல்ல உடம்பு நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் மனசு நல்லா இருக்கணும், புத்தி நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய சூரிய ரேகை வந்து வெளிச்சத்துக்கு வாழ்வில் உள்ள வாழ்வில் உள்ள நிகழ்ச்சிகள் எல்லாமே வெளிச்சத்துக்கு, நீங்க செய்யக்கூடிய செயல்கள் வெளிச்சத்துக்கு வரணும்னா சூரிய ரேகை வரணும். அப்போ அதுவும் இருந்து விதி ரேகையும் இருந்துருச்சா நீங்கள் தான் கொடுத்து வைத்தவர்கள். நீங்கள் திறமையாக வாழ்வில் முன்னேறுவதற்கு உங்களுடைய விதி ரேகை உங்களுக்கு உதவி செய்யும். முதல்ல விதி ரேகை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். விதி ரேகை என்பது கர்மம். கர்மம் அப்படின்னா நீங்கள் செய்தது, நீங்கள் செய்த வேலைக்கான ஒரு பலன்தான். அதே மாதிரி வேலை, வருமானம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது இந்த விதி ரேகை தான். இந்த விதி ரேகை தான் கர்மம். நீங்கள் செய்தது, நீங்கள் செய்ததின் விளைவாக வரக்கூடிய ரேகை தான் இந்த விதி ரேகை. எல்லாருக்கும் ஒரே மாதிரி விதி ரேகை வர்றதில்லை. ஒரு சில பேருக்கு கங்கண மேட்ல இருந்து விதி ரேகை வருது, ஒரு சில பேருக்கு சந்திர மேட்ல இருந்து விதி ரேகை வருது, ஒரு சில பேருக்கு சுக்கிர மேட்ல இருந்து விதி ரேகை போகுது, ஒரு சில பேருக்கு ஆயுள் ரேகையில இருந்து விதி ரேகை போகுது, புத்தி ரேகை, இறுதி ரேகையில இருந்து கூட விதி ரேகை போகிறது, அது உள்ளங்கையில இருந்து போகுது. இது ஏன், என்ன காரணம் என்றால் நீங்கள் செய்தது அதற்காக வேண்டிதான் அந்த விதி ரேகை உற்பத்தி ஆகிறது. அப்படிங்கும்போது நம்மளுடைய கர்மம், நம்மளுடைய வினைப்பயன், விதின்னு சொல்றோம் இல்லையா, அவன் விதி அவன் போயிட்டான், அவன் தலை விதி போயிட்டான் அப்படிங்கிறோம். அந்த மாதிரி அந்த விதி தான் உங்களுடைய வாழ்க்கை எண்பது பர்சன்ட் முடிவு செய்யக்கூடியது விதி ரேகை தான். மிச்சம் இருபது பர்சன்ட் தான் நீங்க உங்களுடைய சுய முயற்சியினால் செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்கிறது. நன்றாக பாருங்கள். இப்ப நம்ம சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போகுது சார். சந்திரன் இந்த விதி ரேகை இப்படி நேரா போகுது. இதுல இருந்து ஒரு ரேகை சந்திரன் வீட்டுல இருந்து இப்படி போய் ஜாயிண்ட் ஆனாலும், இல்ல சந்திர மேட்டுல இருந்தே விதி ரேகை இப்படி போனாலும் ஒரே பலன் தான். நல்லா புரிஞ்சுங்க, திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். சந்திர மேட்டுல இருந்து விதி ரேகையோட ஒரு ரேகை போய் ஜாயிண்ட் ஆகுது. அப்படி போனாலும் சந்திர மேட்டிலிருந்தே சனி மேட்டுக்கு ரேகை போனாலும் ரெண்டுமே சனி சந்திரன்ல இருந்து சனிக்கு போகுது ரேகை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி ரெண்டு கையிலையும் ரைட்டு லெஃப்ட், இது ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்ட்லையும் இதே மாதிரி இருந்துருச்சு, சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு விதி பலமாக இருக்கிறது, நல்ல சந்தோஷம், உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. யாருடைய உதவியும் இல்லாமல் காதலித்து திருமணம், ரெண்டு கையிலும் இருக்கிறத சொல்லிட்டேன், ரெண்டு கையிலையும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா காதல் திருமணம் கன்ஃபார்ம். காதலிச்சு தான் திருமணம் செய்யும். ரெண்டு கையிலும் இருந்ததுன்னா பாருங்க, காதலிச்சு திருமணம் செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் ஒரு சம்பவமாக இருக்கும். சம்பவம்னா என்ன சார்? ஈஸியா திருமணம் நடக்காது. அதாவது சண்டை சச்சரவு எதிர்ப்பையும் மீறி ஊர் விட்டு ஊர் சென்று பதிவு திருமணம் செய்து கொள்வதற்கு கூட வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா வீட்டை ஏற்றுக்கிட்டு ரெண்டு வீட்லையுமே உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கலப்பு திருமணம், காதல் திருமணம், ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் செய்து ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே தான். ரெண்டு கையிலும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காதல் திருமணம் நூறு பர்சன்ட் உறுதி. சரிங்களா? ரெண்டாவது, அதுல சம்பவம் நிகழும். ஒரு திரைப்படம் எடுக்கக்கூடிய அளவுக்கு சம்பவம் நிறைய நிகழும். ரெண்டு கையில இருந்து நான் சொல்றேன். ஒரு கையில இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போய் இன்னொரு கையில வேற இடத்துல இருந்து போச்சுன்னா அப்ப ரெண்டு வருமானம் வரும். ஒண்ணு மனைவி மூலமா, வாழ்க்கை துணை மூலமா வருமானம் வரும், ஒன்று இவருடைய சுய வருமானம்னு தெரிஞ்சுக்கணும். ரெண்டு கையிலையுமே சந்திரமேட்ல இருந்து சனிமேட்டுக்கு ரேகை போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். ஜாதி விட்டு மதம் விட்டு சம்பவங்கள் நிகழ்ந்து எதிர்ப்பை மீறி காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. திருமணம் ஆன பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை தான் அவங்களுடைய வாழ்க்கையை டிசைன் பண்ணும், வாழ்க்கையை உறுதிப்படுத்தும், வாழ்க்கைக்கு உதவி செய்யும். அவங்க திருமணம் ஆன பிறகு வாழ்க்கையில படிப்படியா முன்னேறி ஒரு உச்சத்தை கொண்டு செல்லக்கூடியது இந்த வாழ்க்கை துணையாக இருக்கும். இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா, சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போறது என்ன என்ன ஒரு இதுனா, வெளிநாடு வெளியூர், சொந்த ஊர்ல இருக்க முடியாது சார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சொந்த ஊர்ல இருக்க முடியாது, வெளியூர் போயிடுவாங்க, இல்லை வெளிநாடு போயிடுவாங்க. வெளிநாடு போனாலும் நல்ல வருமானம் கிடைச்சி வாழ்க்கையில செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை சார், சொந்த ஊர்ல விட்டுட்டு வெளியூர்ல இருக்கிறோம், இருந்தாலும் அவங்க என்ன வேலை செய்வாங்கன்னா, இவன் சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா, சந்திரன் யாரு? மனோகாரகன். ஒரு இடத்துல இருக்க மாட்டார். ரெண்டே கால் நாள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஓடி போயிடுவார் இல்லையா? அதனால சுத்தி சுத்தி வேலை பார்க்கக்கூடிய இந்த மருந்து கடைக்கெல்லாம் போய் போறாங்க, மெடிக்கல் ஷாப்க்கெல்லாம் போய் ரெப்ரசன்டேட்டிவ் அவங்கள மாதிரி இருப்பாங்க. இல்லைன்னா டிராவல்ஸ் டிராவல்ஸ் டிரைவர் வண்டி ஓட்டுறாங்களா, ஒரு நாளைக்கு இன்னொரு ஊர் போவாங்க, இன்னொரு நாளைக்கு இன்னொரு ஊர் போவாங்க, அந்த மாதிரி. அதே மாதிரி பேங்க்ல வந்து வசூல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்களே, ஏஜென்சி வச்சு வசூல் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு நாளைக்கு இன்னொரு ஒரு கஸ்டமர் வைப்பாங்க, இன்னொரு நாளைக்கு அந்த மாதிரி. அந்த மாதிரி பல இடங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள். ஒரு சில பேர்த்துக்கு ஒரு இடத்துல ஆறு மாசம் வேலை பார்ப்பாங்க, அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு இன்னொரு இடத்துக்கு போய் வேலை ஆறு மாசம் பார்ப்பாங்க. இந்த மாதிரி மாறி மாறி வேலை செய்யக்கூடிய மனோபக்குவம் உருவாகும். அதுக்கு என்ன காரணம்? சந்திரன். சந்திரன் வந்து மனோகாரகன், அடிக்கடி மாறக்கூடியவர். அந்த சந்திரன் வீட்டுல சனி மேட்டுக்கு ரேகை போச்சுனாவே இந்த மாதிரி உருவாவதற்கு வாய்ப்பு உண்டு. அவங்க வேலை பர்மனண்டாவே செய்ய முடியாது. எந்த தொழில் செஞ்சாலும் நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா பண்ணணும். அதுக்குன்னு எல்லாமே தொழில் செய்ய வேணாம்னு சொல்ல, தொழில் செய்யுங்க, எச்சரிக்கையா பண்ணுங்க, உங்க கையை பார்க்கணும். நான் சொல்றது எல்லாமே பொது பலன் தான். அந்த ரேகை சனிமேட்டிலிருந்து இருந்து வேற அதிர்ஷ்ட குறிகள் ஏதாவது இருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு சதுரம், முக்கோணம், ஒரு திரிசூலம், இல்ல சங்கு, சக்கரம், வில்வேல், இது மாதிரி இருந்ததுன்னா அந்த பலன்கள் எல்லாமே அப்படியே மாறுபடும் டோட்டலி. இது பொதுவான பலன். சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போச்சுன்னா விதி உங்களை கட்டுப்படுத்தும். நீங்க சுயமா முடிவெடுக்கவே முடியாது. பிசினஸ் செஞ்சா லாட்டா லாஸ் ஆகும். வேலைக்கு போனா ஒரு இடத்துல இருந்தா அவங்க வந்து ஒண்ணு வேணான்னு விட்டுருவாங்க, இல்லை நீங்களே வேணான்னு வந்துருவீங்க. இந்த நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு மனோபக்குவத்தை உருவாக்குவக்கூடியது இந்த சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போச்சுன்னா. இந்த விதி ரேகை என்பது இப்ப சந்திரன் வீட்டுல இருந்து ஒரு ரேகை போகுது சார். போயிட்டு இங்க பாருங்க, நல்லா பாருங்க, இப்படி போய் விதி ரேகை பக்கமாவே போகுது சார். எவ்வளவு தூரம் இந்த விதி ரேகை போகுது, எத்தனை வயசு வரைக்கும் விதி ரேகை தொடாம விதி ரேகை தொடாம சந்திரன் வீட்டுல இருந்து போகுதோ, உங்களுக்கு ஆணா இருந்தால் பெண் மூலமாக, பெண்ணா இருந்தால் ஆண் மூலமாக உங்களுக்கு வருமானம் எவ்வளவு தூரம் போகுதோ அவ்வளவு தூரம் வருமானம் ஹெல்பிங் பண்ணுவாங்க. உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ரேகை இந்த ரேகை தொடாம போச்சுன்னா சரிங்களா? இப்ப சுக்கிரமேட்ல இருந்து உங்களுக்கு விதி ரேகை போகுது சார். சுக்கிரமேட்ல இருந்து விதி ரேகை போயிருச்சுன்னு வச்சுங்க, வாழ்க்கை பூரா காதலாவே இருக்கும். இன்னும் சொல்ல போனா நிறைவேறாத இடத்தில், அதாவது இந்த காதல்லாம் ஒத்துக்கவே முடியாது. கல்யாணம் ஆணை குழந்தை இருக்கிறவங்களை காதலிக்கிறது, இல்லைன்னா ஒரு பெரிய உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் மகளையோ இல்லை ஒரு அரசியல்வாதி மகளையோ, ரெண்டு பேருக்குமே சொல்றேன், ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொல்றேன், நிறைவேற முடியாத இடத்தில், அதாவது உயர்ந்த இடத்தில் ஆசைப்படுவார்கள். அந்த ஆசை ஆசையோடையே நின்று போய்விடும். அந்த ஏக்கத்துடைய வாழ்க்கை முழுவதும் காதலாகவே இருக்கும். சுக்கிரமேட்ல இருந்து ஒரு ரேகையும் சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகையும் இப்படி வந்து கனெக்ஷன் ஆகுது, இந்த விதி ரேகையோட கனெக்ஷன் ஆகுதுன்னு வச்சுங்க. கனெக்ஷன் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கை பூரா கொந்தளிப்பாக தான் இருக்கும். அந்த திருமணம் செய்ய முடியாது, காதல் திருமணம் செய்ய முடியாது, இதே மாதிரி பிரச்சனையாகவே இருக்கும். சரிங்களா? இந்த பிரச்சனை தான் வாழ்க்கையா இருக்கும். சுக்கிரமேட்லேருந்து விதி ரேகை போச்சுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். காதல்லையே வாழ்க்கை மூழ்கி போயிடும். அந்த கொந்தளிப்பாகவே இருக்கும், நிறைவேறாத காதலாக இருக்கும். உயர்ந்த இடத்தில், அதாவது நாம தகுதிக்கு அதிகமாக விருப்பப்பட்டு ஒருதலை காதலாக கூட இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதுலேயே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். இந்த ரேகை வந்து விதி ரேகை நேராக அப்படி ஒரு கிளை குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்க, உங்களுக்கு அந்த வயதில் அந்த எந்த வயசுலேருந்து விதி ரேகையிலேருந்து கிளை போகுதுன்னு பாருங்க, அந்த வயசுல இருந்து உங்களுக்கு அதிகாரம் உள்ள ஒரு பதவி, வேலை வாய்ப்பு, வருமானத்தை கொடுக்கக்கூடியது. இங்க இருந்து ஒரு சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போயிருச்சுன்னு வச்சுங்க, கலைத்துறை ஈடுபாடு, கலைத்துறையில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புண்டு. இன்னும் சொன்ன மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக இருப்பார். அதன் மூலமா வருமானம் வரும். இப்ப இதுல இருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். புதன் மேட்டுக்கு வேற வியாபாரம் மூலமாக எந்த வயசுல இருந்து விதி ரேகையிலிருந்து ஒரு கிளை போதோ அந்த வயசுல இருந்து வியாபாரம் கொடிகட்டி பறந்து மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப விதி ரேகை ஒண்ணு இருக்கு, சரிங்களா? இப்ப இன்னொரு விதி ரேகை புத்தி ரேகையில இருந்து ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இங்க ஒரு ரெண்டு ரேகை கூட ஆரம்பிக்குது. எந்த எத்தனை விதி ரேகைகள் இருக்கிறதோ அத்தனை வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒன்றும் பொழுதுபோக்கா இருக்கலாம், ஒன்றும் விளையாட்டா இருக்கலாம், ஒன்று வந்து பிசினஸ் மூலமா இருக்கலாம், இன்னொன்று வேலையா இருக்கலாம். இந்த மாதிரி எத்தனை ரேகைகள் இருக்கிறதோ அத்தனை வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த விதி ரேகையில தீவு, வெட்டு, துண்டு, இந்த மாதிரி தீவு இருந்தாலோ, இல்லை வெட்டு துண்டு இருந்தாலோ, இல்லை விடுபட்டு இருந்தாலோ, இந்த மாதிரி விடுபட்டு இருக்கும் ரேகையில, அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த வயதில் உங்களுக்கு பொருளாதார தடை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இந்த புத்தி ரேகையோட நின்று போயிரும் சார். இப்போ.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு இது புத்தி ரேகைன்னு வச்சுங்க. விதி ரேகை கீழே இருந்து வருது, இப்படியே நின்று போயிருதுன்னு வச்சுங்க. இந்த புத்தி ரேகையோட நின்று போச்சுன்னா உங்களுக்கு ஒரு முப்பது வயசு போல ஆக்சிடென்ட் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. விதி ரேகை நின்று போச்சுன்னா வருமானம் நின்று போயிடும் இல்லையா? வருமானம் நின்று போயிடும். ஆக்சிடென்ட் ஆகி கொஞ்ச நாள் வந்து நீங்க கஷ்டப்பட்டுட்டே இருப்பீங்க, பொருளாதார தடைப்படும், இருக்கிற பொருளை வந்து செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த விதி ரேகை ஆரம்பிக்கும். அப்பதான் இன்னொரு வேலை இன்னொரு தொழில் மூலமா உங்களுக்கு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையா தொழிலா அப்படின்னு பார்த்தோம்னா, வேலைன்னா உங்களுக்கு விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து போயிருக்கும் வேலை. அதே மாதிரி ஆயில் ரேகையில இருந்து போயிருக்கும் வேலை. ஆயில் ரேகையில இருந்து போயிருச்சுன்னு வச்சுங்க வேலை. சின்ன வயசுல கஷ்டப்பட்டு இன்னும் பர்மனண்டான வருமானம் வர்றது இந்த விதி ரேகை ஆயில் ரேகையில இருந்து போறது. ஆயில் ரேகை தான் ஆயில் ரேகை. இந்த ஆயில் ரேகையில இருந்து விதி ரேகை போச்சுன்னா பர்மனண்டான வருமானம், அரசு உத்தியோகம் கூட கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வயசுல எந்த வயசுல அந்த ஆயில் ரேகையில இருந்து விதி ரேகை போகுதோ அப்பதான் நீங்க வந்து குடும்பத்தை விட்டு வெளியில உங்க சுய வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகை எப்பொழுது ஆரம்பமோ அப்பதான் வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கணும். வருமானத்தை கொடுக்கக்கூடிய விதி ரேகை, விதி ரேகை இல்லைன்னா வருமானம் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, விதி ரேகை லைட்டா இருக்கு சார், அப்ப விதியை மாற்றக்கூடிய வல்லமை புத்தி ரேகை நல்லா இருந்து மிச்ச ரேகைகள்லாம் நல்லா இருந்து விதி ரேகை லைட்டா இருந்ததுன்னா விதியை மாற்றக்கூடிய வல்லமை இவர்களுக்கு இருக்கும். விதி ரேகை நல்லா திக்கா இருக்கு சார், அவங்களுக்கு மாற்றவே முடியாது. விதி ரேகை என்பது உங்களுக்கு நிர்ணயம் பண்ணி விட்டது. ஒரு சில பேருக்கு சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகை போயிருக்கும், எதையுமே செய்ய முடியாது, தடை தாமதம் வந்துகிட்டே இருக்கும். இவங்க காலையில எந்திரிச்சது நைட்டு படுக்கிற வரைக்கும் வேலை வந்துகிட்டே இருக்கும், எதையும் இவங்க சுயமா முடிவெடுக்க முடியாது. பிசினஸ் பண்ணா லாஸ் ஆகும், வேலைக்கு போனா வேலையில பிரச்சனை வரும், இந்த மாதிரி பிரச்சனையே இருக்கும். வாழ்க்கை துணை தான் உங்கள் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்ல ஒரு முன்னுக்கு கொண்டு வர்றது, படிப்படியான முன்னேற்றம், வாழ்க்கையில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு. இன்னும் சொல்லப்போனா வாழ்க்கை துணை வருமானம் தரக்கூடிய வேலைக்கு செல்லக்கூடிய வாழ்க்கை துணை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கையில உச்சத்துக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறத உறுதியா சொல்லிடலாம். இதெல்லாம் விதி ரேகை எப்போ சார் வேலை செய்யும்? இந்த சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை இருக்கு இல்லையா சார், இந்த சூரிய ரேகை, இந்த சூரிய ரேகை எந்த வயசுல வருதுன்னு பாருங்க. இப்ப இத இந்த இறுதி ரேகைக்கு மேல சூரிய ரேகை போகுதுன்னு வச்சுங்க, ஐம்பது வயசுக்கு மேலதான் நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஐம்பது வயசுக்கு மேலதான் நீங்க வாழ்க்கையில டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய திறமை வெளியில தெரியும், சரிங்களா? அதே மாதிரி இந்த புத்தி ரேகையும் நல்லா இருக்கணும், ஆயில் ரேகை நல்லா இருந்து விதி ரேகை இருந்து சூரிய ரேகை இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள், உங்கள் கர்மம் நன்றாக இருக்கிறது, விதி நன்றாக இருக்கிறது, தலையெழுத்து நல்லா இருக்கு, நல்லா சம்பாதிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க. எந்த மேட்டுக்கு இந்த விதி ரேகை போனாலும் இல்லை விதி ரேகையில கிளை போனாலும் அந்த மேட்டோட பலன் அதிகப்படும். குருமேட்டுக்கு போனால் அதிகாரம் உள்ள வேலை, சனி மேட்டுக்கு போச்சுன்னா இன்னொரு வேலை, இன்னொரு வருமானம், இன்னொரு தொழில் ஆரம்பிச்சு அதன் மூலமா கொடிகட்டி பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா மக்கள் மூலம், மக்களுக்கு வந்து செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய செல்வாக்குனால் கலைத்துறையை முன் கலைத்துறை மூலமாக முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபார வெற்றி, வியாபாரம் மூலமா வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சந்திரன் மேட்டுல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை அப்படி நேரா போயிடுச்சுன்னு வச்சுங்க, பிசினஸ் மூலமா வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு நல்ல ஒரு டாப் பொசிஷன், வெளியூர் வெளிநாடு அந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க விதி ரேகையை பாருங்க. இது நான் சொன்னது எல்லாமே பொது பலன் மட்டுமே.
இந்த ரெண்டு கையிலும் இருந்ததுன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம். ஒரு கையில இருந்து ஒரு கையில விதி ரேகை ஒரு மாதிரி இருக்கும். சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஒரு கையில போகும், ஒரு கையில ஆயில் ரேகை இருந்து போகும். அப்ப இவங்க வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயும் இருப்பாங்க, மனைவி மூலமாகவும் ஒரு வருமானம் வரும். இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். உங்களுடைய கையில் விதி ரேகை எந்த மேட்டில் ஆரம்பமாகிறது, சனி மேட்டில் முடிகிறதா அப்படின்னு பாருங்க. இல்ல சனி மேடு வரைக்கும் வந்துட்டு திரும்ப குருமேட்டுக்கு போகுதா, இல்ல சூரிய மேட்டு இப்படியும் போகும். அந்த மாதிரி உங்க கையில விதி ரேகை சனி மேட்டுக்கு வர்றது விதி ரேகை. அந்த விதி ரேகை எப்படி இருக்கிறது, உங்கள் வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது, எவ்வளவு நீளமா இருக்கு, இடையில கேப்பு இல்ல விடுபடுறது, வெட்டு துண்டு தீவு இருந்ததுன்னா அந்த வயசில் அந்த வயசுல உங்களுக்கு பொருளாதார தடை வருவதற்கு வாய்ப்பு உண்டு, வேலை இழப்பு, தொழில் இழப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.